மறைந்தும் வாழும் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை. தமிழ்நாடு முழுக்கமே உள்ள ஒவ்வொரு கேப்டனோட தொண்டர்களும் கேப்டன் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்காருங்கிற ஒரு நம்பிக்கையாக தான் இருக்கும். இந்த குரு பூஜை பொறுத்தளவுக்கு கேப்டன் இல்லைங்கிறத விட அவர் சாமியாக இருக்கார். அவருக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கோம். அந்த கோயிலில் விசேஷம். அதை வந்து தமிழ்நாட்டு முழுக்க உள்ள தொண்டர்கள் அவங்களால முடிஞ்சது அவங்க இருக்கிற இடத்துல ஒரு ஃபோட்டோ வச்சு அந்த சாமிக்கு மாலை போட்டு சாமி கும்பிட்றதா நினச்சி கும்பிட்ருக்கோம். இந்த குரு பூஜை நாளை ஒட்டி ஒவ்வொரு இடங்களிலும் தங்களால் முடிஞ்ச சிறு அன்னதானங்களை நிகழ்த்தி கேப்டன் இன்னும் 100 ஆண்டு வாழ்வார். அதாவது இந்த அன்னதானங்கிற ஒரு விஷயம் இருக்கிற மட்டுமே எங்கள் கேப்டன் வாழ்ந்துட்டுருப்பாருங்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் நிரூபிச்சுட்டே இருக்காங்க. இன்னி வரைக்கும் கேப்டன் இல்லைங்கிறத விட அவர் ஒரு சாமியாக இருக்கார். அவர் எப்போ இருந்தாலும் எங்களை வழி நடத்துறதுக்காக இருந்துகிட்டே இருப்பார். அவர் ஒரு வழிகாட்டியாக நாங்கள் பின்பற்றி எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு அன்னதானங்களை ஒவ்வொரு பிறந்தநாள் விழாக்கும் ஒவ்வொரு நினைவு நாளுக்கும் நடந்துகிட்டே இருப்போம். என்றும் கேப்டன் வழியில். நன்றி, வணக்கம்.